அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சியை தாங்க பார்த்துட்ருக்கோம். அதாவது சிவலிங்கம் ஒன்று வானத்தில் தோன்றியது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத காட்சி. அதாவது மலை இருக்கிறது, அந்த மலை மேலே ஒரு மேகம், அந்த மேகத்தின் மேலே சூரியன். அச்சு அசலாக அந்த சிவபெருமான் லிங்க வடிவில் வானில் இப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சி ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்குங்க. சாதாரணமாகவே நம்ம மேகக்கூட்டங்களை பார்க்கும்போது அதிகமான லிங்க உருவங்கள் காணப்படுகிறத நம்மளால் பார்க்க முடியும். கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த வானிலும் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காட்சி ரொம்பவே நமக்கு பரவசத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாம் கடவுள் அப்படின்னு நினைத்து எங்கு வெளிப்பட்டாலும் அங்கு கடவுள் தென்படுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புத காட்சியாக இது இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா இப்போது வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த மாதிரி ஒரு காட்சியானது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதே போல் வீடு கட்டி நம்ம நல்லபடியாக முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நல்லபடியாக ஒரு திருமணம் செய்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தடை. இப்படி ஒவ்வொன்றிலும் தடையாக இழுத்துக்கிட்டே போகுதா? உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் செய்தாலே போதும், சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிற வகையில் தான் பிரச்சனை இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன மாதிரியான தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத சரியான முறையில் சொல்லிடுவாங்க. நாம் முன்பு பார்த்த அந்த சிவலிங்க காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காட்சி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த வானில் தோன்றிய சிவலிங்க உருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மக்களால் பகிரப்பட்டு வந்திருக்கு. சிவனை தரிசித்துட்டு நாம் இதை பார்க்கும்போது அந்த மேக கூட்டங்கள் சிவலிங்கத்தை போலவே இப்படி காட்சி தர்றது, அந்த லிங்கத்துக்கு மேலே இப்படி அழகான ஒரு உருவம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போதெல்லாம் நமக்கு ரொம்பவே மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம தமிழகத்தில் சிறந்த பரிகார தலங்களில் முக்கியமானது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாங்க. பிறப்பு முதல் இறப்பு வரையில் அனைத்து தோஷங்களுக்கும் பரிகாரமாகவும் நாம் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை. இந்த இடத்துல கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக பௌர்ணமி கிரிவலத்தை பற்றியும் நம்ம சில தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய மகா தீபமலையை சுற்றி girivalam செல்வாங்க. மேலும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் girivalam போகிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை 7:58 மணிக்கு தொடங்குது. வெள்ளிக்கிழமை காலை 5:37 மணிக்கு முடிகிறது. இந்த நேரத்தில் girivalam செல்ல உகந்த நேரம் என கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதையொட்டி மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த திருவண்ணாமலை தீபத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் வாழக்கூடிய இந்த பூமியில் மிக பெரும் சிறப்பாக இந்த உலக பிரசித்தி பெற்றதா இந்த சிவமே மலையாக அமர்ந்த சிவன் மேலே அந்த தீப ஒளி பார்க்கக்கூடிய காட்சி ரொம்பவே அற்புதமானது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த திருவண்ணாமலை தீபம் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குறிப்பாக திருவண்ணாமலையில் வசித்து வரக்கூடிய சித்தர்கள் தினமும் girivalam வர்றதாகவும் அவர்கள் அரூபமாக வந்து அண்ணாமலையாரையும் வழிபட்டு செல்வதாகவும் சொல்லப்படுது. உண்மையான பக்தியோடு சிவ சிந்தனையோடு வரக்கூடிய பக்தர்களுக்கு கிரிவல பாதையில் சித்தர்கள் பலரும் இன்னைக்கும் காட்சி கொடுத்து வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஏராளமான ஜீவ சமாதிகளும் கோவில்களும் குளங்களும் இருக்குது. திருவண்ணாமலையை சித்தர்கள் பூமி அப்படின்னே கூட சொல்லலாம். தற்போதும் இப்பையும் கூட சில சித்தர்கள் சூட்சம உருவில் வந்து வசிக்கிறதாகவும் சொல்லப்படுது. இவர்களும் பௌர்ணமி தோறும் girivalam வந்து அண்ணாமலையாரை வழிபடுறதாகவும் சொல்லப்படுது. இந்த girivalam போகிறவங்க மலையில் வலதுபுறமாக போகக்கூடாது, இடதுபுறமாக மட்டுமே போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதியே சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போதும் கூட அங்கு பல சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு அவர்கள் தெரிகிறதில்ல. 18 சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவ சமாதி அடைந்தார் அப்படின்னும், திருவிடைமருதூர், இடைக்காட்டூர் உள்ளிட்ட பல இடங்கள்லையும் இடைக்காடர் ஜீவ சமாதி இருக்க போதிலும் திருவண்ணாமலையில் தான் அவருடைய பரிபூர்ணமான அருள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகளுக்கு கண்டு தரிசனம் செய்திருக்கிறார் அப்படின்னும், திருவண்ணாமலை தலத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்தாலே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கோடி தடவைக்கு மேலே கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தால் இந்த திருவண்ணாமலை ஈசனின் மகிமை தெரிந்தவங்க ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு பரிபூர்ணமான அருளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையே ஒரு சித்தர் பூமி அப்படின்னு சொல்கிறதால இன்றைக்கும் அங்கு ஏராளமான சித்தர்கள் வழிபட்டு வராங்க, இருக்கிறாங்க. குறிப்பிட்டு நம்ம கிரிவல பாதையில் போகும்போது அவர்களை எல்லாம் பார்க்க முடியும். ஆனால் நம்மளுடைய கண்களுக்கு தெரிய மாட்டாங்க. ஆனால் அங்கே இருந்து நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு பார்க்கும்போது மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுகிறது? திருக்கார்த்திகை பற்றி பார்த்தீங்கன்னா புராண கதைகள் நிறைய சொல்கிறாங்க. சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த நாளே இந்த திருக்கார்த்திகை திருநாள் அப்படின்னு பலராலும் போற்றப்படுது. ஒரு முறை மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி வந்ததாம். இதுக்கு முடிவுக்கான சிவபெருமானிடம் சென்று முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவபெருமான் என்னுடைய முடியையும் அடியையும் யார் முதல்ல கண்டு வர்றாங்களோ அவர்களே பெரியவர்கள் அப்படின்னு பதிலளித்தாராம். பிறகு சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக மிகப்பெரிய நெருப்பு பிளம்பாக மாறி நின்றாராம். இதையடுத்து பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானுடைய முடியை காணவும், திருமால் வராக அதாவது பன்றி வடிவம் எடுத்து ஈசனின் அடியை காணவும் புறப்பட்டாங்களாம். ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவர்களால் ஈசனுடைய அடியையும் முடியையும் காண முடியலையாம். திருமால் தன்னால் அடியை காண இயலவில்லை என்பதை ஈசன் கிட்ட தெரிவிக்கிறாரு. ஆனால் பிரம்மனோ தான் ஈசனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் சொல்றாரு. அதற்கு சாட்சியாக சிவனின் தலையில இருந்து விழுந்த தாளம்பூ ஒன்றையும் அழைத்து வர்றாரு. அதனால கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனுக்கு பூலோகத்துல கோவில் இருக்காது என்றும் தாளம்பூவை இனி சிரசில் சூடமாட்டேன் அப்படின்னு சாபம் கொடுத்தாராம். சிவபெருமானினுடைய நெருப்பு வடிவத்தை கண்ட தேவர்கள் அனைவரும் அவரை இந்த தலத்திலேயே தங்கும்படி வேண்டினாங்களாம். இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறுகிறார். பின்பு வழிபடுறதுக்கு ஏற்றவாறு சுயம்பு லிங்க மலை வடிவத்தில் தோன்றினார் அப்படின்னும் அந்த சுயம்பு லிங்கத்தை மையமாக வைத்தே தற்போதைய அண்ணாமலையார் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் மலையாக விற்றிருக்கும் காரணத்தால் திருவண்ணாமலை மிக மிக சிறப்புக்கு உரிய தலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல யுகங்களை தாண்டி நிற்கக்கூடிய இந்த மலையில முனிவர்களும் சித்தர்களும் பலம் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. சிவபெருமான் அக்னி ஜோதியாக தேவர்களுக்கு காட்சியளித்த இடம் திருவண்ணாமலை அப்படின்னு பார்த்தோம். இதனால தான் கார்த்திகை தீப திருநாள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வெகு விமர்சையாக நடக்குது. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்படும். அந்த தீபத்தில் இருந்து மேலும் 5 தீபங்கள் ஏற்றுவாங்க. பிறகு அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்துடுவாங்க. பரம்பொருளான சிவபெருமான் பல வடிவங்களாக இருக்கிறார். அவரே பரம்பொருள் என்ற ஒருவராகவும் இருக்கிறார் என்பதை இந்த தத்துவம் நமக்கு எடுத்துரைக்கும். பிறகு அண்ணாமலையார் அருகில் வைக்கப்பட்ட தீபம் மலைக்கு கொண்டு செல்லப்படும். மாலையில் கோவில் கொடிமரம் அருகில் இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளுவாங்க.
அப்போது மூலஸ்தானத்தில் இருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வருவார். இந்த ஒரு நாள் மட்டும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்தை நம்மளால் பார்க்க முடியும். மற்ற நாட்களில் அவர் சன்னதியை விட்டு வெளியே வர்றது கிடையாது. அவர் முன்பாக அகண்ட தீபம் ஏற்றுவாங்க. அதற்கு பிறகு 2668 அடி உயர மலையில் மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபம் தொடர்ச்சியாக 11 நாட்கள் எரியும். எரிந்த தீபத்தில் இருந்து எடுக்கப்படக்கூடிய கருப்பு நிற மையானது ஆருத்ரா தரிசனத்தின் போது பக்தர்களுக்கு விநியோகம் செய்யப்படும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வானில் திடீரென சிவலிங்கம் தோன்றிய அந்த அற்புத காட்சியையும் திருவண்ணாமலை பற்றிய நிறைய சுவாரஸ்ய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.